பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
இலங்கையின் இளம் பொறியியலாளர்கள் இருவரினால் நிர்மாணிக்கப்பட்ட ராவணா 1 என்ற முதலாவது செயற்கைக்கோள் விண்வெளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை நாசா விண்வெளி நிலையத்தினால் இந்த செயற்கைக்கோள் விண்வெளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. 1.1 கிலோகிராம் நிறையுடைய இந்த செயற்கைக்கோள் ஜப்பான் ஹியூசு இன்ஸ்டிடியூட் என்ற நிறுவனத்தினால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இலங்கையை சேர்ந்த தரிந்து தயாரத்தின மற்றும் துலானி சாமிக்க என்ற பொறியியலாளர்களினால் இந்த செயற்கைக்கோள் நிர்மாணிக்கப்பட்டது. ஜப்பான் விண்வெளி நிலையத்தினால் அமெரிக்காவில் உள்ள நாசா நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ராவணா 1 என்ற இந்த செயற்கைக்கோள் வெற்றிகரமாக தற்போது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக நாசா நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதன் மூலம் செயற்கைக்கோளை வெற்றிகரமாக அனுப்பிய நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் இணைந்துள்ளது.
அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.